ரகசியமணி என சிறப்பிக்கப்படுபவர் யார்? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி டி.கே. சிதம்பரநாதர். மேலும் இவரை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். டி.கே. சிதம்பரநாதர் பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1886 முதல் 1954 வரை. இவரின் இயற்பெயர் டி.கே. சிதம்பரநாத முதலியார். இவரின் ஊர் வண்ணாரப்பேட்டை, திருநெல்வேலி மாவட்டம். ஆனால் இவர் பிறந்த இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். இவரின் பெற்றோர் தீத்தராப்ப முதலியார், மீனம்மாள். இவரின் மனைவி பிச்சம்மாள். இவருடைய பணி வழக்கறிஞர், எழுத்தாளர். டி.கே. சிதம்பரநாதரின் சிறப்பு பெயர்கள்: ரகசியமணி, கடித இலக்கிய முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர், வட்டித்தொட்டி நாயக்கர். டி.கே. சிதம்பரநாதரின் படைப்புகள்: இதய ஒளி, கம்பர் யார், முத்தொள்ளாயிரத்தின் பதிப்பு, கம்பராமாயணத்தின் பதிப்பு. வட்டித்தொட்டியில் இவர் கூட இருந்தவர்கள் சக்கரவர்த்தி, ராஜகோபாலாச்சாரியார் மற்றும் கல்கி. டி.கே. சிதம்பரநாதரின் சிறப்புகள்: சென்னை கிறித்துவ கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றவர். இவர் வழக்கறிஞர் தொழில் செய்து வந்தார். இவர் Tamil எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றார். இவர் ரகசியமணி என சிறப்பிக்கப்படுகிறார். 1927இல் சென்னை மாகாணத்தின் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1930 முதல் 1935 வரை சென்னை மாகாண இந்து அறநிலைத்துறை பாதுகாப்பு ஆணையராக பணியாற்றினார். தமிழக அரசுக்கு ஏற்ற முத்திரை சின்னமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரத்தை ஓமந்தூர் ராமசாமி முதலமைச்சராக இருந்த காலத்தில் இவர் பரிந்துரை செய்தார். டி.கே. சிதம்பரநாதரின் இலக்கிய அமைப்பிற்கு வட்டி தொட்டி என பெயரிட்டார். இவரை பற்றின தகவல்கள் 7th new book term 3ல page number 12ல திருநெல்வேலி சீமையும் கவிகளும் அப்படின்ற தலைப்பின் கீழே கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் 11th new புக்கில் பேஜ் நம்பர் 162ல் சான்றோர் சித்திரம் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின், டிகேசியின் விரிவாக்கம் என்ன? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.